லைவ் அப்டேட்டு மூணாபுரம் கண்டென்ட் இப்போ தான் வந்துச்சு. மஞ்சரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரீன் பேட் கொடுக்குற சீன் இருக்கு இல்லையா, அது வந்து இப்போ தான் லைவில் ஓடிச்சு. Sachana அப்படிங்கிற அந்த குட்டி சாத்தா இருக்குல்ல, அதுதான் அது வந்து பண்ணுற சம்பவம் வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. அது என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த க்ரீன் பேஜை வந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி வந்து ரணவ் அந்த பக்கம் வந்தார், அப்போ நான் வந்து ரணவுக்கு டாஸ்க் கொடுக்குறேன், அப்போ என்ன நான் வந்து டாஸ்க் கொடுத்துட்ருக்கேன், நான் பேசிகிட்டு இருக்கேன், நான் பேசிகிட்டு இருக்கவங்களே வந்து இவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, மஞ்சரி அவங்க இடையில வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி இதான் குற்றச்சாட்டு. நான் பேசிகிட்டு இருக்கேன், பேசிட்டுக்குள்ளே உள்ளே வந்துட்டாங்க, அதனால நான் வந்து க்ரீன் பேஜ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அங்கே இருக்க எல்லாருமே டென்ஷன் ஆகிட்டாங்க. Soundharya டென்ஷன் ஆயிடுச்சு, ஜாக்லின் டென்ஷன் ஆயிடுச்சு, எல்லாம் டென்ஷன். ஏ இதெல்லாம் ஒரு காரணமாக, நீ சொல்கிற காரணம் வந்து சரியாக இருக்கான்னு உனக்கே தோணுதா உனக்கே தோணுதா அப்படின்னு சொல்லி Soundharya கத்துது, ஜாக்லின் கத்துது, அன் அன்சிதா கத்துது, எல்லாரும் கத்துறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இவன் என்ன ப ஜெஃப்ரி என்ன பண்ணிட்டா அப்படின்னா, இந்த க்ரீன் பேஜ் ஒன்றும் சும்மா சும்மா தூக்கி கொடுக்கறது இல்லை. அவங்க இப்போ தான் வந்து கேப்டன் ஆகியிருக்காங்க, இப்போ தான் இது வந்திருக்குது, இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்குது, பார்த்துட்டு வந்து கொடுக்கணும். சும்மா ஒன்றுத்துக்கு இல்லாமல் காரணத்தை கொடுக்கக்கூடாது. பெண்கள் டீம் தான் வந்து பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், ஆனால் நீ இப்படி பண்ணுறிய அப்படின்னு சொல்லி Sachana வந்து காரு துப்பிட்டா. உடனே Sachana வந்து கோவப்படுது, ஐயோ என்ன எப்படி என்ன என்ன சொல்லலாம், அப்போ நான் கொடுத்து தப்புங்கிறியா அதுங்கிறியா இதுங்கிறியா அப்படின்னு சொல்லி கடுப்பு இப்போ கிளப்பிட்டு இருக்கு. அதான் Soundharya அந்த போட்டோ வந்துரியும், ஐயோ என்னடா குட்டி சாத்தான், இந்த குட்டி சாத்தான்ட்ட வந்து நம்ம பேசவும் முடியலை, ஒன்றுங்கவும் முடியல, சொல்கிறத புரிஞ்சுக்கவும் மாட்டுது, ஒரு பைத்தியம் மாதிரி நான் சொல்கிறத கேட்கல அதனால கொடுக்குறேன் அப்படின்னா ஒரு சண்டை. அவங்க வந்து இடையில வந்துட்டாங்க நான் சொல்கிறத கேட்காம அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சண்டையை போட்டு தேவையில்லாமல் இந்த இஷ்யூவெல்லாம் போயிட்டுருக்குது. கடைசியில் வந்து மஞ்சரி வந்து அழுதுடுறாங்க. ரொம்ப நம்மளுக்கே சேடாக இருக்குது. இதில் நம்ம பார்க்கும்போது நல்லா தெரியுது, மஞ்சரி வந்து பாதிக்கப்பட்டு அவங்க கண்ணில் இருந்து தண்ணி வந்து வந்துருச்சு. ஸோ சேடாக இருக்குது. இது ஒருத்தவங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.